Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் 100% இயற்கையான முறையில் நம்ம வீட்டிலையே எப்படி சோப் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்குங்க. அரிப்பு, தேமல், முகப்பரு இதெல்லாம் இருக்கும். இதுக்காக வந்து அதிகமாக காசு கொடுத்து கடைகளில் சோப்லாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அப்படியுமே அவங்களுக்கு வந்து சரியாகாது. அதுக்காக தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்படி இயற்கையான ஒரே ஒரு மூலிகையை வச்சு சூப்பராக வந்து நம்ம அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து க்யூர் பண்ணுற மாதிரி நேச்சுரல் சோப் வந்து எப்படி ஹோம்மேடாக நம்ம ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா கடலை மாவு சோப்பு வந்து நான் போட்டிருக்கேன். ரெண்டு விதமான சோப்பு வந்து இன்றைக்கி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடியதுங்க. அதாவது ஸ்கின் ப்ராப்ளத்தையும் நீக்கிட்டு முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கக்கூடிய சோப் தான் இந்த ரெண்டு சோப்புமே. இது வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. நம்மளுக்கு அதிகமான பொருட்கள்லாம் வந்து தேவைப்படாது. வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லா வித ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு மூலிகை என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, குப்பை மேனி இலை. நம்ம வீட்டு வாசல்லே வந்து இந்த ரோட்டோரமாக வந்து முளைச்சிருக்கோங்க. இந்த இலைகள் தாங்க குப்பை மேனி இலை. இதை வந்து நம்ம கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்துடலாம். இப்போ இதுலேருந்து அந்த இலைகளையும் அதோட பூ இருக்குது பாருங்கள், அதையுமே சேர்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. அந்த காம்பை மட்டும் விட்டுட்டு இலைகளையும் பூவையும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்க போகிறது வேப்பிலைங்க. வேப்பிலை வந்து ஒரு 3 கொத்து வேப்பிலை வந்து நான் உருவி சேர்த்துக்கிறேன். வேப்பிலை வந்து நம்ம ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு வந்து அதுவுமே வந்து சூப்பரான சொல்யூஷன் கொடுக்குங்க. அடுத்து நம்ம லாஸ்ட்டாக எடுத்துக்க போகிறது பார்த்தீங்கன்னா கற்றாழைங்க. கற்றாழை ஜெல் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் இந்த சைஸில் கற்றாழை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு இலைகளையுமே வந்து ஒரு 2 டைம் வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதில் ஏதாவது சின்ன சின்ன பூச்சிகள்லாம் இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கற்றாழை வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த முள் இருக்குது பாருங்கள், அதை வந்து கட் பண்ணிவிட்டு மேலே ஒரு லேயரை வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள ஜெல்லை வந்து கத்தியால் இந்த மாதிரி கோடு போட்டுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக அதோட ஜெல்லாம் வந்து ரிமூவ் ஆகி வந்துருங்க. இந்த மாதிரி ஜெல்லை எடுத்ததுக்கப்புறம் இந்த ஜெல்லையுமே வந்து ஒரு 2-3 டைம் வந்து நார்மல் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது மூணுத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவுமே விட வேணாங்க. அந்த கற்றாழை ஜெல்லே போதும், இதை நல்லா வந்து அரைச்சி கொடுக்கும். அதனால் தண்ணி எதுவும் விடாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்ச இந்த பேஸ்ட்டை ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் எந்த தண்ணியுமே விட வேணாங்க. இதில் உள்ள ஜூஸ் மட்டுமே போதும் நமக்கு சோப் செய்கிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு அழுத்தி விட்டு ஜூஸை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது சோப் பேஸுங்க. இது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குங்க. நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். அரை கிலோ அளவுக்கு வாங்கினேங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 125 ரேஞ்சில் வந்து வாங்கினேன். இது வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து ரெண்டு பாதியாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டு விதமான சோப் வந்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதனால் ரெண்டு சரிசமமாக ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாதியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப் மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம மெல்ட் பண்ணுறப்ப ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு வந்து மெல்ட் ஆகிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
அதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன பவுலில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சோப் பேஸை வந்து வச்சு இதை மெல்ட் ஆக விடணுங்க. அதாவது டபுள் பாயில் மெத்தடில் வந்து நம்ம மெல்ட் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா லிக்விடாக ஆகி வந்துருங்க. இந்த சோப்லாம் வந்து அப்படியே மெல்ட் ஆகி அப்படியே லிக்விடாக ஆகி வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஃபுல்லாக மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குப்பைமேனி ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து ஆட் பண்ண தேவையில்லைங்க, பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம்னா சோப்பில் வந்து நுர வராதுங்க. அதனால் பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெய் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம மவுல்டில் ஊற்றிக்கலாங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி சோப் மவுல்டு இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டீ கப் இருக்குது பாருங்கள், பேப்பர் கப்பு, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் வந்து இதில் ரெண்டுத்துலேயுமே நான் உங்களுக்கு இன்றைக்கி ஊற்றி செஞ்சு காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மவுல்டில் ஊற்றிடலாம். டீ கப்பில் வந்து ஊற்றும் போது உள்ளே வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரிமூவ் பண்ணுறப்ப ரொம்பவே ஈஸியாக வரும். இப்போ எல்லாத்துலேயுமே ஊற்றி முடித்த பிறகு இதை அப்படியே செட்டாக விட்டுடலாங்க. நீங்கள் வெளியே வச்சு செட்டாக விடுறீங்கன்னா 2 மணி நேரத்தில் செட் ஆகி வந்துருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க அப்படின்னா 1 மணி நேரத்துலேயே நல்லா செட் ஆகிருங்க. எப்படி வேணாலும் நம்ம செட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மணி நேரம் வச்சுட்டு நான் உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து செட் ஆயிடுச்சுங்க. 1 மணி நேரத்துலையே நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள் மவுல்டில் உள்ளது. அதே போல் நம்ம அந்த பேப்பர் கப்பில் உள்ளதுமே வந்து பேப்பர் கப்பை கிழிக்கலாம் தேவையில்லைங்க. லைட்டாக அதை பேப்பர் கப்பை வந்து அகட்டி விட்டுட்டு நம்ம இது மாதிரி கையில் தட்டினோம்னா ஈஸியாக வந்துருங்க. அதுவுமே ரொம்ப ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் மவுல்டு இருந்தால் தான் சோப் செய்ய முடியும் அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம ஈஸியாக பேப்பர் கப்லேயே கூட அழகாக சோப் செஞ்சுக்கலாம். இப்போ நான் அதையுமே வந்து உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குண்டு. இப்போ குப்பைமேனி சோப் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம கடலை மாவு சோப் ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்தனம் இருக்குது பாருங்கள். சந்தனம் வந்து பவுடராக கிடைக்கிதுங்க. அந்த சந்தன பவுடர் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது மூணுமே வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக வந்து ரோஸ் வாட்டர் இருக்குது பாருங்கள், அதை ஊற்றி நம்ம நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. நீங்கள் வந்து வாட்டர் சேர்த்தாலுமே சேர்க்கலாம். வாட்டர் சேர்க்குறதா இருந்தால் RO water, mineral water அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சாதாரண நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற போர் தண்ணி அந்த மாதிரி சேர்த்துறாதீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் வந்து உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரோஸ் வாட்டர் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. அதனால் நான் ரோஸ் வாட்டர் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ரோஸ் வாட்டரே சேர்த்து நான் வந்து க்ரீம் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது 3 பொருட்களுமே சேர்த்து.
இதை நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது கூட வந்து நீங்கள் எசென்சியல் ஆயில் எதுவும் சேர்க்குறீங்கன்னா சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி செஞ்ச ரெண்டு சோப்புலையுமே வந்து வாசனைக்காக எந்த ஒரு ஆயிலுமே சேர்க்கலைங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சோப்பு வந்து வாசனையாக இருக்கணும் அப்படிங்க நீங்கள் நினச்சிங்கன்னா எசென்சியல் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து முழுமையாக வந்து இயற்கையான முறையில் சோப் செய்கிறதுனால எந்த ஒரு கெமிக்கல் ஆயில் எதுவுமே வந்து நான் யூஸ் பண்ணவே இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் அதை நீங்கள் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து குப்பைமேனி சோப்புக்கு வந்து எப்படி அந்த பேஸ் வந்து மெல்ட் பண்ணோமோ அதே போலவே தாங்க இந்த சோப்புக்குமே வந்து அந்த பேஸை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கடலை மாவு பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதையுமே வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தாங்க அந்த பேஸ் அந்த மிக்ஸு சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா வந்து எந்த ஒரு கட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு மறுபடியும் வந்து நம்ம மவுல்டில் வந்து இதையுமே செட் பண்ண விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம குட்டி குட்டி சோப் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு 2 பீஸ் எடுத்திருக்கேன். இது எதில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த க்யூப்பில் வந்து பட்டர் இருக்கும் பாருங்கள், பட்டர் க்யூப் க்யூபாக இருக்கும்ல, அதில் உள்ளதாங்க. பட்டர் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து நான் தூக்கி போடாமல் எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி குட்டி சோப் செய்கிறதுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுலேயுமே வந்து நான் அந்த சோப்பை வந்து ஊற்றி வச்சுருக்கேங்க. இது வந்து செட் ஆனோன்னே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நமக்கு குட்டி சோப் வந்து எப்படி ரெடி ஆகுதுன்னு பார்க்கலாங்கிறதுக்காக நான் இதில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதையுமே நான் 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு எடுத்துட்டேங்க. நல்லாவே செட் ஆகியிருக்கு. எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரெடியாகி வந்திருக்குங்க. அந்த குட்டி சோப்பு வந்து அதையுமே வந்து சூப்பராக வந்து எடுக்க வந்துருச்சுங்க. அந்த குட்டி சோப்பு ஊற்றுறதுக்கு முன்னாடி எல்லாத்துலேயுமே வந்து நான் ஆயில் தாங்க அப்ளை பண்ணியிருக்கேன். மவுல்டை தவிர எல்லாத்துலேயுமே நான் ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் சோப்பு வந்து ஊற்றி வச்சுருக்கேன். சூப்பராக வந்து ரெடியாக இருக்குங்க கடலை மாவு சோப்பு. எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் சூப்பராக நம்ம வீட்டிலேயே இயற்கையான முறையில் எப்படி ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். நம்ம கடைகளில் வாங்குகிற சோப்பு வந்து கண்டிப்பாக வந்து வாசனைக்காகவும் நுரை வர்றதுக்காகவும் நிறைய கெமிக்கல் வந்து ஆட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டிலேயே வந்து ரெடி பண்ண இந்த சோப்பில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 விதமான சோப்பு வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அந்த குட்டி குட்டி அந்த பாக்ஸில் வச்ச சோப்பும் வந்து நம்ம குட்டி சோப்பாக ரெடி ஆகிருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம எங்கேயாவது வெளியூர்களுக்கு போனால் அந்த குட்டி சோப்பு இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் வந்து போட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகலாங்க. வெளியூர் போகும்போது நமக்கு சம்டைம்ஸ் கை முகம்லாம் வந்து கழுவணும் அப்படின்னா இந்த குட்டி சோப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த சோப்பு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். இப்போது நம்ம ரெடி பண்ண சோப்பை வந்து நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நுரை வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது தெரியணும்ல, அதுக்காக வந்து உங்களுக்கு லைவாகவே கழுவி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இந்த மாதிரி சோப்பை எடுத்து நல்லா தேய்ச்சிக்கலாங்க. இதில் வந்து நம்ம கடைகளில் வாங்குகிற சோப் மாதிரி நம்ம லைட்டாக தேய்ச்சோனையே நிறைய நுரையெல்லாம் வராதுங்க. நான் சொல்லிடுறேன் இப்போவே.
ஏன்னா வந்து நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் வந்து இதில் வந்து கொஞ்சம் நுரைகள் வந்து கம்மியாக தாங்க வரும். நம்ம கடைகளில் வாங்குகிற சோப்பை விடவும் நுரை வந்து கம்மியாக வரும். ஆனால் வந்து அழுக்கு நல்லா போகும். அதே சமயம் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு க்ளோயிங் கொடுக்குங்க. நம்ம முகத்தை வந்து கழுவிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின் வந்து முகத்தில் ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்குங்க. நம்மளுக்கு கை வச்சு பார்த்தாவே தெரியும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம நார்மலாக கடைகளில் வாங்குகிற சோப்பு யூஸ் பண்ணால் கூட நம்ம ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இந்த சோப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம இதில் வந்து அலிவேரா ஜெல் அப்புறம் தேங்காய் எண்ணெயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னு வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க நமக்கு நுரை வரும். நான் அதையுமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். ரொம்ப அதிகமாக நுரை வர்றதுக்கு இதுலேயுமே வந்து கெமிக்கல் ஏதோ வந்து சேர்க்குறாங்கங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நான் சேர்க்கவே இல்லை. அடுத்து அதே போல் அந்த கடலை மாவு சோப்புமே நான் யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த கடலை மாவு சோப்பு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னோட கலர் வந்து அதிகப்படுத்துறதுக்கு இந்த சோப்பு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரெண்டு சோப்புமே நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே பெனிஃபிட் கொடுக்கக்கூடியது. நீங்கள் கடைகளில் கெமிக்கல் நிறைந்த சோப்புலாம் வந்து காசு கொடுத்து அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுறதை விடவும் இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள், வீட்டிலேயே ரெடி பண்ணி. அதுக்கப்புறம் எப்போவுமே வந்து நீங்கள் homemade soap தான் யூஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.